DANTV பார்வையாளர்கள், வாசகர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு தன் அல்லது சுய மதிப்பை உயர்த்தி கொள்வதோடு தாழ்வு உணர்வினை அகற்ற வேண்டும், தாழ்வு மனப்பாங்கை அகற்ற வேண்டும் என்ற தலைப்பில் நாம் என்றும் மேட்டார் மதிக்கக்கூடிய வாறு எம்மை உயர்த்தி கொள்ள எமது திறனாற்றலை குறைத்து மதிப்பிடாமல் உயர்த்தி பேணுவதே நல்வழி என்பதை விளக்க விரும்புகிறேன். எம்மையும் மேட்டாரையும் ஒப்பீடு செய்வதில் தவறில்லை. என்னென்னா நாங்கள் சிலர் என்ன செய்கிறோம் என்ற வீக்னஸ் என்னென்று பார்க்கணும், ப்ளஸ் பாயிண்ட் என்னென்று பார்க்கணும். நாங்கள் மேட்டார் ஒப்பீடு செய்வதால் எங்களால் அவர்களுக்கு முன் முகம் கொடுக்க முடியாமல் இருக்கிறது என்று சிந்திப்பது, நினைப்பது, அல்ல குறைச்சி எங்களை பார்க்குற அவனோட என்னென்ன மோதுறது, அவளோட என்னென்ன மோதுறது இந்த குறைச்சி பார்ப்பது நல்லதல்ல. அதைத்தான் நாங்கள் தாழ்வு மனப்பாங்கன்னு சொல்கிறோம். அவரோட முட்ட முடியாது, அவரோட மோத முடியாது, அவங்க இவ்வளோ அனுபவம் இருக்குது அப்படி நான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் உயர்த்தி பார்க்கணும். நாங்கள் எங்களை கொஞ்சம் குறைச்சி பார்க்கணும். அதுதான் ஒப்பீடு செய்ய நாங்கள் படுற தவறு. அது சில சுருக்கமான சொல்ல போனால் ஒப்பீடு செய்யும் போது உள்ளதை உள்ளபடி ஒப்பிடலாம். மாற்றாரை விட எமது தகுதி குறைவாக இருக்கலாம். குறித்த தகுதியை நாம் உயர்த்தி கொள்ள முயற்சிக்கலாம். குறித்த தகுதியை நாங்கள் உயர்த்தி கொள்ள முயற்சிக்கலாம். ஆனால் நாங்கள் குறைந்தவர்கள் என்று எண்ணக்கூடாது. மற்றவர்கள் உயரத்தில் இருக்கிறார்கள், அந்த உயரத்தை நாங்கள் எட்டி பிடிக்க முயற்சிக்கலாமே தவிர எங்களால் அந்த இடத்தை பிடிக்க முடியாத எங்களை இலக்கி இலக்கமாக பார்க்கக்கூடாது. ஆகவே மேட்டரை ஒப்பீடு செய்வதால் தான் எங்களை பற்றிய சுய மதிப்பீடு, செல்ஃப் இவல்யூஷன் எடுக்க முடிகிறது. நாம் மற்ற ஒப்பீடுக தான் எங்களை பற்றிய வீக்னஸை கண்டுபிடிக்கிறோம், எங்களை பற்றிய பின்னடைவுகளை கண்டுபிடிக்கிறோம். மற்றவையோட ஒப்படைக்க தான் மேட்டர் எவ்வளவுக்கு முன்னேறி இருக்கணும், அல்ல மேட்டர் எவ்வளவு உயர்ந்து போயிருக்கணும், மேட்டர் எவ்வளவு அந்தஸ்து பெற்றிருக்கணும், எவ்வளவு பிரபலமாக இருக்கணும், எப்படி மேட்டர் மின்னிக்கொள்ளினும் என்றதை கண்டுபிடிக்கும் மேட்டர் ஒப்பிடுவது. அவ மேட்டர் ஒப்பீடு செய்வதன் ஊடாக எங்களில் உள்ள எல்லா குறைகளையும் கண்டுபிடிக்கிறோம். அது செல்ஃப் இவல்யூஷன், சுய மதிப்பு. அப்போ எங்களோட குறைகளை கண்டுபிடிச்சு எங்களோட குறைகளை மாற்றிக்கொள்ள முயற்சிப்பதால் அல்லது எங்களோட குறைகளை நிவர்த்தி செய்வதனால், எங்களோட குறைகளை சரியாக்கி பிள்ளைகளை திருத்தி முன்னேறுவதனால் நாம் என்ன செய்கிறோம்? அடுத்தவருடைய நிலைக்கு உயர பறக்கிறோம். ஆகவே மாற்றாரை போல நாங்கள் என்ன செய்யலாம்? முன்னேற வேண்டும். அதாவது முன்னேறுவது எப்படி, உயருவது எப்படி, பிரபலமாவது எப்படி, மின்னுவது எப்படி, மாற்றாரை போல. அப்ப இதுதான் இன்றைய சிந்தனையா இருக்கும். மாற்ற ஒப்பிடுதல் என்றது மாற்றாரை ஒப்பிட்டு தான் நாங்கள் முன்னுக்கு போகிறோம். அது எவ்வாறு ஒப்பிடுவோம்னு சொன்னா, ஒன்று முன்னேறுவது எப்படி, மாற்றாரை விட, மாற்றாரை விட உயர்வது எப்படி, மாற்றாரை விட பிரபலமாவது எப்படி, மாற்றாரை விட மின்னுவது எப்படி என்றவாறு நாங்கள் என்ன செய்வோம்? ஒப்பீடு செய்து அதற்கேற்ற நுட்பங்களை அறிந்து நம் எம்மை நாம் உயர்த்தும் உயர்த்துவதற்கு முன்னேற முயற்சி எடுப்பதே நல்வழி. அடுத்தவர் முன்னேறுகிறார், அடுத்த முன்னேற போவினம். எப்படி அடுத்தவற்ற முன்னேற்றத்துல நாங்கள் அக்கறை இருக்கிறோமோ அதே அடுத்தவர் இப்படி தாங்கள் அக்கறை இருக்கிறோம்னு பார்க்கணும். அப்போ எங்கட அக்கறை என்ன இருக்கணும்? அடுத்தவர் முன்னேற்றி அவதானிப்பதனூடாக நாங்கள் முன்னேற முடியுமான்றது எங்கட முயற்சிகளை நாங்கள் கண்காணித்து முன்னேற வேண்டும். இவ்வாறு மாற்றங்களை ஒப்பீடு செய்து நாங்கள் முன்னேற முயற்சி எடுப்பதுதான் எங்களை நாங்கள் உயர்த்தி கொண்டு சமூகத்தில் நாங்கள் ஒரு உயர்ந்த அந்தஸ்தை எட்டி பிடித்து கௌரவமான நிலையில் எங்களை மேம்படுத்தக்கூடும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.